கர்த்தருடைய பரிசுத்தமான நாமம் மகிமைப்படுவதாக. ஆசீர்வாதமான ஒரு நல்ல மாலை வேளையையும் நூற்றி இருபது நாட்களில் வேத தியான பகுதியில் பத்தொன்பதாவது நாளுக்காக கர்த்தரை தோறுது ஸ்தோத்திரம் பண்ணுகிறேன். இந்த நாளின் வேத தியானத்தின் சுருக்கத்தை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். லேவியராகமம் ஒன்றாம் அதிகாரம். இந்த அதிகாரத்தில் பலிகளை குறித்து கர்த்தர் மோசேயோடு கூட பேசுகிறார். முதலாவது பலி சர்வாங்க தகன பலி என்பதை குறித்து ஆண்டவர் மிக தெளிவாக இந்த முதலாம் அதிகாரத்தில் பேசுகிறார். இரண்டாம் அதிகாரத்தில் போஜன பலி எப்படி செலுத்த வேண்டும் என்பதை குறித்தும் பேசுகிறார். மூன்றாம் அதிகாரத்தில் சமாதான பலியை செலுத்துவதை குறித்து ஆண்டவர் பேசுகிறார். நாலாம் அதிகாரத்தில் ஆண்டவர் ஸ்தோத்திரம் சொல்லுகிற பாவ நிவாரண பலியை எப்படி செலுத்த வேண்டும் என்பதை குறித்தும், ஐந்தாம் அதிகாரத்தில் ஆண்டவர் மோசேயோடு சொல்லும் பொழுது குற்ற நிவாரண பலி எப்படி செலுத்த வேண்டும் என்பதை குறித்தும் ஆண்டவர் மிக தெளிவாக இந்த பலிகளிலே எதையெல்லாம் பலி செலுத்த வேண்டும், மாடு, ஆடு, க புறாக்கள், காட்டுப்புறா போன்ற மிருகங்களை மனிதனுடைய பலிகளில், தேவனுக்கு செலுத்துகிற பலிகளில் இவைகள் மாத்திரம் இடம்பெற வேண்டும் என்பதையும், போஜன பலியில் மாவு, எண்ணெய், உப்பு போன்றவைகளை குறித்தும் ஆண்டவர் மிக தெளிவாக பேசியிருக்கிறார். இந்த பலிகள் புதிய ஏற்பாட்டு காலத்திற்கு நாம் செலுத்துகிற ஸ்தோத்திர பலி, நாம் செலுத்துகிற அர்ப்பணிப்பின் பலி, நாம் செலுத்துகிற நம்மை முற்றிலுமாய் ஒப்பு கொடுக்கிற தேவனுடைய சமூகத்தில் ஒப்பு கொடுக்கிற பலிகள், இவைகளெல்லாம் அடையாளமாக புதிய ஏற்பாட்டிலே சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகவே பலிகளை செலுத்தி தேவனுக்கும் நமக்கும் இருக்கிற அந்த உறவை வளர்த்து கொள்ளுவோம். அப்போஸ்தலர் இரண்டாம் அதிகாரம். இந்த இரண்டாம் அதிகாரத்தில் ஆதி திருச்சபை எப்படி துவங்கினது என்பதை இந்த அதிகாரத்தில் நீங்கள் வாசிக்க முடியும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொன்னதான வாக்குத்தத்தங்களை தம்முடைய ஜனத்தின் மீது, தம்முடைய சீஷர்கள் மீது பொழிந்தருளுவதை, நூற்றி இருபது மேல் பரிசுத்த ஆவியானவர் இறங்கினதையும், பேதுரு பிரசங்கம் பண்ணி மூவாயிரம் பேர் அன்றைய தினம் ரட்சிக்கப்பட்டதையும், ஆண்டவர் சபைக்கு என்ன வார்த்தையை கொடுக்கிறார் என்பதை குறித்தும் இந்த அதிகாரத்தில் நீங்கள் வாஸ் தெளிவாய் வாசிக்கலாம். மூன்றாம் அதிகாரத்தில் ஜெபவேளையாகிய ஒன்பதாம் மணி நேரத்தில் ஜெபிக்க போன பேதுருவும் யோவானும் ஜெபிக்கப் போகையில் பிறவி சப்பாணி அவர்களால் சுகமாக்கப்படுவதையும், சுகமாக்கப்பட்டதை குறித்து அவர்கள் சொல்லுகிற விளக்கத்தையும் இந்த மூன்றாம் அதிகாரத்தில் வாசிக்கலாம்.
நான்காம் அதிகாரத்தில் ஆசாரியர்களும் தேவாலய சேனைய தலைவர்களும் சதுசேயர்களும் இயேசு கிறிஸ்துவினாருடைய உயிர்த்தெழுதலை குறித்து சீஷர்கள் பிரசங்கம் பண்ணக்கூடாது என்பதை அவர்கள் வலியுறுத்தி அவர்களை சிறையில் வைக்கிறதையும், சிறையில் வைக்கப்பட்ட பின்பு அவர்களை குறித்து இந்த காரியத்தை பேசக்கூடாது என்று அவர்களை கண்டிப்பாக கட்டளையிட்டார்கள். ஆகிலும் பேதுரும் யோவானும் சொல்ல கண்டவைகளை கேட்டவைகளை குறித்து நாங்கள் பேசாமல் இருக்கக்கூடாது என்று சொல்லி மிக தெளிவாக சொல்வதையும் அவர்களால் பயமுறுத்தி அனுப்பப்பட்டதுமே இந்த அதிகாரத்தில் வாசிக்கலாம். தொடர்ந்து சபையார் ஜெபிக்கிறார்கள். ஜெபிக்கும் பொழுது தேவன் சபையாரை பரிசுத்த ஆவியினாலே நிரப்பி அவர்களை தைரியப்படுத்துவதையும், நாலாம் அதிகாரத்தின் முடிவிலே ஆதி திருச்சபை தங்கள் தங்கள் நிலங்களை விற்று அப்போஸ்தலருடைய பாதத்திலே கொண்டு வந்து வைத்து அவர்கள் எல்லாவற்றையும் பொதுவாக அனுபவித்த அனுபவித்ததையும், அந்த அதிகாரத்தின் முடிவே ஆறுதலின் மகன் என்று சொல்லப்பட்ட பர்னபாவை குறித்தும் அங்கே எழுதப்படுகிறது. ஐந்தாம் அதிகாரத்தில் ஆதி திருச்சபையில் ஏற்பட்ட மிகப்பெரிய அதிர்ச்சியை இந்த அதிகாரத்தின் துவக்கங்களில் வாசிக்க முடியும். அனனியா சப்பீராள் தேவனுடைய ஆவிக்கு விரோதமாய் பொய் சொன்னதினால் இரண்டு பேருடைய மரணம் இந்த அதிகாரத்தில் ஆரம்பத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. இது நிமித்தம் அநேகர் பயமடைந்து கர்த்தரை மகிமைப்படுத்தினார்கள், அநேகர் இயேசுவை ஏற்றுக்கொண்டார்கள். தொடர்ந்து அப்போஸ்தலர்களுடைய கார கால கால அப்போஸ்தலர்களுடைய ஊழியத்து நிமித்தம் அவர்களை பிடித்து பொதுவான சிறையிலே பிரதான ஆசாரியர் சதுசேயரும் வைக்கிறார்கள். ராத்திரியிலே தூதன் அவர்களை சிறைக்கதவுகளை திறந்து வெளியே போய் தேவாலயத்தில் பிரசங்கம் பண்ணும்படி சொல்லுகிறார்கள். அடுத்த நாள் காலையிலே அவர்கள் சிறைச்சாலையை பார்த்த பொழுது சிறைச்சாலை பூட்டப்பட்டிருக்க போதும் உள்ளே அவர்கள் இல்லாததை கண்டு ஆச்சரியப்பட்டு பேசி கொண்டிருக்கிறார். ஒருவன் வந்து சொல்லுகிறான், இவர்கள் தேவாலயத்தில் நின்று பிரசங்கம் பண்ணுகிறார்கள். உடனே அவர்கள் போய் பயந்து பலவந்தம் பண்ணாமல் அவர்களை கொண்டு வந்து ஆலோசனை சங்கத்துக்கு முன்பதாக நிறுத்துகிறார்கள். அப்பொழுது பேதுரு தைரியமாய் பேசுகிறான், தேவனுக்கு கீழ்ப்படிவதுதான் எங்களுக்கு முக்கியம் என்று. தொடர்ந்து அவர்கள் அந்த வார்த்தைகளை கேட்ட பொழுது கோபமடைந்தவர்களாய் பேசும் பொழுது அந்த இடத்தில் இருந்ததான பரிசேயன் ஒருவன், நியாய சாஸ்திரியாகிய கமாலியேல் என்னும் பேர் கொண்ட பரிசேயன் சொல்லுகிறான், இந்த கூட்டம் தேவனால் ஏற்படுத்தப்பட்டிருக்குமானால் தேவனோடு போர் செய்கிறவர்களாய் இருக்காதிருங்கள் என்று மிக தெளிவாக பேசுகிறான். அந்த அதிகாரத்தின் முடிவிலே அவர்கள் தேவநாமத்தின் நிமித்தம் அடிக்கப்பட்டு அவர்களுக்கு விடுதலை செய்யப்படுகிறார்கள். ஆகிலும் தாங்கள் அடைந்த அவமானத்துக்கு தக்கதாக பாத்திரராய் எண்ணிக்கொண்டு சந்தோஷமாய் ஆலோசனை சங்கத்தை விட்டு புறப்பட்டு போய் தினந்தோறும் தேவாலயங்களில் வீடுகளிலேயும் உபதேசம் பண்ணி இயேசுவே கிறிஸ்து என்று பிரசங்கித்தார்களாம். இப்படி ஆதி திருச்சபை தேவனை தைரியமாக பிரசங்கித்தது. வார்த்தையை கேட்கிற, வாசித்திருக்கிற, தியானிக்கிற கர்த்தருடைய பிள்ளைகளை, நீங்களும் இயேசுவுக்கு சாட்சியாய் நிற்க உங்களை இன்றைக்கு தீர்மானம் எடுத்துக்கொள்ளுங்கள். இந்த நாளின் வேத தியான சுருக்கம் உங்களுக்கும் வாசிக்கிறவர்களுக்கும் இதை கேட்கப் போகிற அனைவருக்கும் ஆசீர்வாதமாக இருக்கட்டும். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.